படத்தில் இருக்கிறது வனஜா மேடம். நான் இவங்களை வந்து ஒரு இன்டர்வியூக்காக படங்கள் எடுக்க போயிருந்தேன். அருமையான ஈவினிங் நேரம். நான் போய் சேர்ந்ததே லேட். சூரியன் அஸ்தமம் ஆகிற நேரம். ஆனால் அது எனக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருந்துச்சு. மேடம் நான் வந்து அவுட்டோர்லேயே வந்து அவங்க மேக்கப்போடு உட்காந்துருக்கிறத பார்த்தேன். அவங்களுக்கு கேட்டேன் போஸ்ட் பண்ண சொல்லி, அவங்க போஸ்ட் பண்ணாங்க. சூரிய வெளிச்சம் அவங்க முடியில் பட்டு அந்த ஒரு கோல்டன் எஃபெக்ட் உருவாயிடுச்சு. ஃபேஸில் ஒரு ஷேடோ வந்தது. நான் அதை வந்து ரிஃப்ளெக்டர் யூஸ் பண்ணி கட் பண்ணேன். இந்த மாதிரி பிக்சர்ஸ் எடுக்க ISO 100, 2.8 அல்லது 4, ISO 800லேருந்து 200 வரைக்கும் யூஸ் பண்ணி அந்த கோல்டன் லைட் போர்ட்ரேட்ஸை எடுங்க. இது காலை நேரத்தில் கிடைக்கும் அல்லது ஈவினிங் சூரியன் அஸ்தமம் ஆகிறதுக்கு முன்னாடி கிடைக்கும். Enjoy portrait photography.